ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நம. பேரன்புமிக்க குக்கு மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அழகு, அறிவு, ராஜ கம்பீரம் நிறைந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான ஜூலை மாத பலன்களை எடுத்து கூற இருக்கின்றேன். பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வருஷத்துல பாதி மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த அரையாண்டுல முதல் மாதம் துவங்குகிறது. ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக வந்து நமக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் அல்லது யோகங்கள் கிடைக்க வேண்டும்னா நம்மளுடைய கிரகங்கள் நல்ல யோகத்தில் அமைப்புல இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்பை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ரிஷபராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கின்றார். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். மூன்றாம் இடத்துல புத பகவானும், நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானும் அவருடைய கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல சனி பகவானும் அவரோடு ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள். இது வருகின்ற ஜூலை மாதத்து பதினாறாம் தேதி வரை, பதினேழாம் தேதியில இருந்து ஆடி மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கடகராசிக்கு போயிடுவார். கடகராசியில இருக்கக்கூடிய புத பகவான் மிதுன ராசிக்கு வந்துடுவார். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்பு. முதல்ல சொன்ன மாதிரி சுக்கிரன் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்க காரணத்தால ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் சுபமாகவும் யோகமாகவும் கிடைக்க காத்திருக்கின்றது. பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதியான தன்மை நிலவும். வட்டி கட்டுறது, தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது இதெல்லாம் சரியான முறையில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா எல்லாமே இப்ப அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வரா கடன்கள் வந்து சேரும். நீங்க பிறருக்காக கொடுக்க வேண்டிய பணங்கள் எல்லாம் சரியான நேரத்துல சென்று அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்து அதன் மூலமாகவும் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறார். அது நல்ல பலன்களை நிச்சயமாக தருவார். திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மங்கள யோகங்களை கொடுப்பார். குடும்ப உறவுகளுக்கு அந்யோன்ய பாவத்தை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கால மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வியாபாரத்தில் இன்னும் முன்னேற்றம் அதிகமாக காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ரிஷப ரிஷபராசி ரிஷபராசியில பிறந்த அனைத்து அன்பர்களுக்குமே தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுலேயும் குறிப்பா வந்து கட்டட சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இன்னும் லாபத்தை அள்ளி கொடுப்பார். துணி வியாபாரம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, அதே மாதிரி இந்த அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய வண்டி வாகனம் ஓட்டக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்திலும் தொழிலிலும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதம். மேலதிகாரிகளால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். அவருடைய அன்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கும். வேலை பளு சற்று குறைவாக இருக்கும், ஆனா லாபங்கள் அதிகமாக இருக்கும். அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு திருப்திகரமான மாசமாகவே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா குரு பகவானுடைய அனுக்கிரகம் இருக்கனால எதிர்பார்த்த பல விஷயங்கள், அதாவது தடைப்பட்ட திருமணங்களோ அல்லது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கோ சுப யோகங்கள் கிடைக்கும். புத்திரபாக்கியத்தில இருந்து மங்கள யோகங்களை எதிர்பார்த்து வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்கிற அனைவருக்குமே நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. எல்லாத்தோட மிக முக்கியமான விஷயம் வந்து கடன் நோய் வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். லாட்டரி சீட்டு அல்லது வந்து பங்கு சந்தை இவைகளெல்லாம் முதலீடு செய்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் மாறி இன்னும் அதிகமாக முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுடைய அனுகிரகத்தால அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா வந்து புது முயற்சிகள் யாராவது செய்ய நினைச்சிருந்தீங்கன்னா அதை தாராளம் செய்யலாம். வெளிநாடு வெளி மாநிலம் போறவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் வந்து அதற்கான ஒரு விசா, பாஸ்போர்ட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா உண்டு. அதே மாதிரி இந்த மாசத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பெருமாளையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகிறது. மாணவர்களுக்கு கல்வி நிலைகளில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர் மாணவருடைய உறவு சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு.
எல்லா விதமான அந்த கல்வி கேள்வி ஞானங்கள், கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சிறந்த முறையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கூடுமானவரை கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சு நடந்தீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான யோகம் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் சுபமங்கல யோகங்கள் கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.